நான் இழைத்த அந்த பெருந்தவறு என்னவென்று கூறுங்கள் அண்ணா.
தாயான ஒருத்தி தன்னுடைய தவ வாழ்வு பலனை தனையனுக்கு வழங்க துடித்தாள். அந்த தாயின் எண்ணத்தில் தவறேதுமில்லையே. ஒரு வீரனானவன் தன்னுடைய பாதுகாப்பிற்காக கவசம் ஒன்றை வேண்டினான். அவனுடைய எண்ணத்திலும் தவறில்லை. இருப்பினும் நீ துரியனுடைய மனதில் பய உணர்வை தூண்டி தேகத்தின் அங்கம் ஒன்றை பலமிழக்கச் செய்தாய். அடுத்து யுத்த பூமிதனில் பலமிழந்த அங்கத்தை பீமனை கொண்டு தாக்கி துரியனை வதைப்பாய் என்றறிவேன். நான் உன்னிடம் வினவுவது ஒன்றே அனுஜனே, அழிப்பது ஒன்று மட்டுமே உன்னுடைய குறிக்கோள் என்று எண்ணியிருந்தால் ஆற்றும் ஹிம்சை தேவைதானா? பிரளயத்தை உருவாக்கி அனைவரையும் வதைக்கலாம். சித்திரவதையிலிருந்து அனைவருக்கும் முக்தி தரலாம். பதில் கூறு வாசுதேவா, ஏன் இந்த யுத்தத்தை நடத்துகிறாய்?
நான் ஞானத்தின் காரணம் என்றால் ஞானத்தின் திருவுருவம் தாமல்லவா? தர்மத்தின் அர்த்தம் தூய்மை, அது களங்கமற்றதாகும், பரிசுத்த நிலையாகும். தர்மம் எனும் கடலில்தான் நாம் வாசம் செய்கிறோம். தாம் நிழலை வழங்கி